கேரளாவில் தந்தை பெரியாருக்கு மேலும் ஒரு நினைவு மண்டபத்தை அமைத்து வருகிறது தமிழ்நாடு அரசு.
ஒரே ஒரு சம்பந்தம் தான் கேரளாவுக்கும் ஈவேராவுக்கும். அடிக்கடி இந்த வரலாற்று புத்தகத்துல புருடா விடுவானுங்க. அந்த புருடாவில ஒண்ணு வைக்கம் வீரர்னு எழுதுவான். vaikam veerar அது ஒரு புருடா, ஒன்னா நம்பர் புருடா. ஏன்னா வைக்கம் போராட்டத்தில் அன்னைக்கு அந்த நிலத்தில் இருந்த காங்கிரஸ் தலைவர் மக்கள் வைக்கம்ங்கிற ஊர்ல கோயில்ல ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை கொண்டு போவதற்காக ஒரு போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்துக்கு இந்தியா முழுவதும் வந்து ஆதரவு திரட்டுறாங்க. அப்படி ஆதரவு திரட்டும் போது அன்னைக்கு சென்னை மாகாணத்தில் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கிறார் ஈவேரா. காந்தியடிகள் ஈவேராவுக்கு ஒரு கடிதம் போடுறார். என்ன கடிதம்னா, ஈவேரா அவர்களே, பக்கத்து மாநிலம் கேரளாவில் பக்கத்தில் வைக்கம்ங்கிற ஊரில் ஆலய நினைவு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது ஆறு மாதமாக. நீங்கள் இந்த சென்னை மாகாணத்தின் தலைவராக இருக்கிறீங்க, காங்கிரஸ் கட்சியின் தலைவரா, ஏன் இன்னும் போய் எட்டி பார்க்கலன்னு கேட்கிறாங்க. கடிதம் வந்துருச்சு. கடிதத்தை மடிச்சு போட்டு நம்மள உட்காந்துட்டாரு, போகல. திருப்பி ரெண்டாவது கடிதம், கடிதத்தை மடிச்சு போட்டு பார்த்துட்டாரு ஈவேரா. மூன்றாவது கடிதத்தில் கடுமையாக விமர்சிக்கிறார் காந்தி. நீங்க போறீங்களா இல்ல வேற ஏதாவது நடவடிக்கை எடுக்கட்டுமா இல்ல நானே வரட்டுமா களத்துக்குன்னு காந்தி கேட்ட பிறகு வேற வழியே இல்லாம ஈவேரா போகிறார். அந்த வைக்கம் போராட்டத்துக்கு போகிறார். போயிட்டு அந்த போராட்டத்தை நடத்துகிறேன் என்ற பேரில் ஒரே ஒரு நாள் அந்த உண்ணாவிரத்தில் பங்கெடுத்து விட்டு, ஒரு நாள் உண்ணாவிரத்தில் பங்கெடுத்து விட்டு காலை போய் அந்த உண்ணாவிரத்தில் உட்கார்ந்து வழக்கம் போல மாலை எந்திரிச்சு அந்த போராட்டம் நடக்க காரணமாக இருந்த நம்பூதிரியின் வீட்டில் போய் உட்கார்ந்து சோறு தின்னுட்டு வந்த ஈனப்பைய ஈவேரா ராமசாமி. இதான் வரலாற்று உண்மை. அப்போ ஆலய நிலவு போராட்டத்தில் ஒரு பொய்யை எந்த எந்த ஈவே எந்த நம்பூதிரியால் அந்த போராட்டம் நடந்துச்சோ அந்த நம்பூதிரி வீட்டுல சோறு தின்னுட்டு வந்துட்டு இங்க பாட புத்தகத்துல எழுதுறா வைக்கம் வீரர்னு. எவ்வளவு புருடா பத்தியா?